மரண அறிவித்தல். ஏழாம் வட்டாரம் புதுக்குடியிருப்பை பிறப்பிடமாகவும் ஆறாம் வட்டாரம் சிவநகரை வசிப்பிடமாகவும் கொண்ட குலசிங்கம் செல்வச்சரஸ்வதி (சிதம்பரம்) கடந்த ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லண்டனில் காலமானார். அன்னார் காலஞ்சென்ற கணபதி பிள்ளை குலசிங்கத்தின் அன்பு மனைவியும், காலஞ்சென்றவர்களான மாணிக்கம் செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான கணபதி பிள்ளை கண்ணகை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற நாகமணி மற்றும் பாக்கியம் அழகேந்திர ராசா, காலஞ்சென்ற புவிராசசிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலஞ்சென்றவர்களான மனோன்மணி, கிருஷ்ணபிள்ளை, ரத்தின சபாபதி, திருச்செல்வராசா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், கனகேஸ்வரி, விஜயலட்சுமி, மகேஸ்வரி, சத்தியசீலன், தியாகசீலன், அமுதசீலன், லோகசீலன், தர்மசீலன் ஆகியோரின் அன்பு தாயாரும், பேரின்ப நாயகம், ஆனந்த சிவம், கங்காதரன், சுபாசினி, சாந்தி, சூரியகலா, மதிவதனா, தயாளினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், கிருபாலினி, தர்சன், யனதர்சன், காலஞ்சென்ற கம்சனா மற்றும் இமாரதி, சுவர்ணா, விதுர்ணன், தேனுகா, டென்ஷியா, விதுலன், சுவாதி, வான்மதி, வளர்மதி, உருத்திரன், சதிகரன், திரிசா, பிருத்தி, நயந்தி, ஜெகதி, திலான் ஆகியோரின் அன்பு பேத்தியாரும், கரிகரன், அகரன், ஹரிகரன், சர்வினி, சோபினி, அஸ்வினி, கிருத்விக், கியாரா, அன்சிகா ஆகியோரின் அன்பு பூட்டியாரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் ஆறாம் வட்டாரம் சிவநகரில் அமைந்துள்ள அன்னாரது இல்லத்தில் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று பிற்பகல் இரண்டு மணியளவில் உடலம் தகன கிரியைகளுக்காக புதுக்குடியிருப்பு இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.